மயில் விளக்குல சின்ன விளக்கு, குத்து விளக்கு இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்போ அழகான விதவிதமான அடுக்கு விளக்குகள் தான் பார்க்க போறீங்க. இப்போ இது பாத்தீங்கன்னா மேல மயிலோட இருக்கக்கூடிய நாலு அடுக்குகள் வர்ற மாதிரியான ஒரு குத்து விளக்கு. கீழே அழகான ஃபிளவர் ஷேப்ல ஸ்டாண்ட் கொடுத்திருக்காங்க. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு இந்த விளக்கு. நெக்ஸ்ட் ரெண்டு அடுக்குகள்ல வரக்கூடிய இந்த விளக்கும் அதே பேட்டர்ன்லயே வந்திருக்கு. இதுவும் நல்ல கோல்டு பினிஷிங்ல நம்ம பூஜை அறையில ஏத்தி வைக்கும் போதே பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். பூக்கள் வச்சு இந்த ஸ்டாண்ட்ல அலங்காரமும் பண்ணிக்கலாம். எண்ணெயும் அதிகமாவே பிடிக்கும். மயில் வேலைப்பாடுகள் கூட அவ்வளவு நுணுக்கமா அழகாவே கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து நம்ம கிட்ட நிறைய பேர் விரும்பி வாங்கின குத்து விளக்கு. மயில் குத்து விளக்கு நல்லா ஹெவியான வெயிட்டோட நல்லா அகலமாவே இருக்கும். எண்ணெயும் அதிகமாவே பிடிக்கும். இந்த மயில் விளக்குகள்ல நிறைய சைசஸ் இருக்கு. இதுதான் ஸ்டார்டிங் சைஸ். சின்னதா அழகான ஒரு விளக்கு. கீழே தாமரைப்பூ ஷேப்ல ஸ்டாண்டோட ரெண்டு விளக்குகள் செட்டா வரும். இப்போ நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல இந்த மாதிரி நிறைய சைசஸ்ல அடுக்குகளோட இருக்கக்கூடிய அழகழகான மயில் விளக்குகள் அவைலபிள் இருக்கு. தேவை இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.